வணக்கம் நண்பர்களே. இன்னொரு sharad pawar சென்ட்ரிக் அப்படின்னு வச்சுப்போம் தகவல் செய்தி, அதை பற்றி கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பல விஷயங்களை எடுத்து உங்க கூட ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, கடந்த எலெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை இப்போ மகாராஷ்டிரா போன்ற ஹரியானா போன்ற எலெக்ஷன்லலாம் காங்கிரஸ் வந்து தோல்வி அடைந்தது. அதனால காங்கிரஸ் மேலே ஒரு அதிருப்தி இந்தி கூட்டணி, ஓகே இந்தி கூட்டணி இருக்கு இல்லையா, அதுக்குள்ளேயே நிலவி வருது. எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக என்னடா இவரை வச்சுக்கிட்டு காலம் ஓடுமா, எப்போ பார்த்தாலும் ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தை கையில் வச்சிருக்காரு. ஆனால் இவங்க குடும்பத்தில் ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி வரிசையாக எல்லாரும் எடுத்து பார்த்தீங்கன்னா இருபது தரம் முப்பது தரம் கான்ஸ்டியூஷனை மாற்று மாற்று மாற்றுன்னு மாற்றி தள்ளியிருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் பாஜக வந்து எந்த கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டும் கொண்டே வரலை. ஒன்றே ஒன்று ரிப்பீல், அது வந்து த்ரீ செவன்ட்டி. அப்புறம் அந்த முத்தலாக்கெல்லாம் அதெல்லாம் மக்களுடைய நலன் சார்ந்தது மாதிரி இவங்க செஞ்ச மாதிரி எதுவும் செய்யலை. அது தவிர ஏதாவது எப்போ பார்த்தாலும் இவர் மணிப்பூர் மணிப்பூர்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. மணிப்பூர் இது மாதிரிலாம் இருக்கும்போது இவங்களுடைய சொல்லு ஒன்றும் எடுபட மாட்டேங்குது அப்படின்னு ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவரை நம்பி இன்னுமே ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு, இவரை தலைவராக கூட்டணி தலைவராக இவரை வச்சுக்கிட்டு ஒன்றும் நடக்காது அப்படின்னு ஒரு பேச்சு வர வர ஆரம்பிச்சிருது. அடுத்ததாக என்ன வந்திருக்கு அப்படின்னா, டீப் ஸ்டேட்டே வந்து இவரை நம்புற மாதிரி தெரியலையே. ஏற்கனவே இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலை குரூம் பண்ணாங்க, அவரு எல்லாம் வெட்ட வெளிச்சமா வெளியே வந்து அவர் ஒரு மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த ராகுல் காந்தி வேற அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இதை தவிர வந்து அவருடைய குடியுரிமையை பற்றி பல கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளது. அதை வந்து நான் ஒரு தனி வீடியோ போடுறேன். ஏன்னா அதுக்கு உதாரணமாக இன்னொரு கேஸ் வந்திருக்கு இப்போ, ஓகே அதையும் பார்க்கலாம். நம்ம தெலுங்கானா ஸ்டேட்ல இருந்து ஒரு எம்எல்ஏ வந்து சிட்டிசன்ஷிப்பையே பிடுங்கியிருக்காங்க. அதை பற்றி அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஒரு சின்ன வீடியோவை போட்டு பார்த்துடலாம். சரி, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும்போது இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏஎன்ஐ அதனுடைய ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னன்னா, ஏன் வந்து மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜியை இந்தி கூட்டணியினுடைய தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அவர் தலைமையில ஏன் வந்து அடுத்த எலெக்ஷனை நம்ம சந்திக்க கூடாது, பல எலெக்ஷன் வரக்கூடிய பல எலெக்ஷனை சந்திக்க கூடாது, அவரை வந்து இந்தி கூட்டணி தலைவராக மாற்றணும் அப்படின்னு சில பேர் அபிப்பிராயப்பட்டிருக்காங்கன்னு நியூஸ் வந்திருக்கு. அதனுடைய அடிப்படையா வச்சு சரத்பவார் கிட்ட வந்து ஏஎன்ஐ கேட்டிருக்காங்க. அப்ப அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஒய் not அப்படின்னு சொல்லிட்டு, அவர் வந்து ஒரு திறமையான முதலமைச்சர், அவருக்கு வந்து இந்தியா முழுக்க அவருக்கு ஒரு பாப்புலாரிட்டி இருக்கு, அவருடைய ரெகக்னிஷன் இருக்குங்கிறாங்க, இல்லை ரெஸ்பெக்டும் இருக்கு. ஸோ பாப்புலாரிட்டி, ரெகக்னிஷன், ரெஸ்பெக்ட் எல்லாருக்குமே மம்தா பானர்ஜிக்கு இருக்கு. அதனால அவர் வந்து இந்தி கூட்டணியினுடைய தலைவராக வர்றதுக்கு எல்லா விதமான தகுதியும் இருக்குது. அதை விட இன்னொரு குறிப்பா எப்படி அவர் எப்படி தன்னுடைய எம்பிக்களை வந்து வளர்த்து எடுத்திருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, பார்லிமெண்ட்ல இந்த திரிணாமுல் காங்கிரசினுடைய எம்பிக்கள் ரொம்ப பொறுமையா இருக்காங்க, பொறுப்போட செயல்படுறாங்க, மரியாதையா நடந்துக்கிறாங்க, இப்படி எல்லாம் சொல்லிருக்காங்க. ஆனா இது எல்லாமே ஆப்போசிட்டா நடந்திருக்கு, கொஞ்சம் அதையும் புரிஞ்சுக்கங்க நீங்க அப்படின்னு எல்லாம் ஒரு மாதிரி புகழ் மாலையை சூட்டி அவர் வந்து நான் வந்து mamata banerjee INDI கூட்டணிக்கு தலைவராக வர்றதுக்கு முழு மனதோட ஒப்புதல் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலா sharad pawar ஏதாவது செஞ்சாருன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து நிறைய அதில் அவரை பற்றி படிச்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன், டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். உடனே எனக்கு சந்தேகம் வந்துடும், சரி இவர் எதுக்கு இப்படி செய்கிறாரு அப்படின்னு. கொஞ்சம் ஒரு ரெண்டு இன்சிடென்ட் பேக்ரவுண்ட் பார்ப்போம். ஒன்று வந்து sharad pawar உக்கு வந்து இந்த மோடி அரசு, பாஜக அரசு தான் பத்மபூஷன் அவார்டு கொடுத்தாங்க. கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸு, கோஆப்ரேட்டிவ் சுகர் மில்லாம் இருக்குது, அவர் கையில் தான் இருக்குது எல்லாமே. மகாராஷ்டிராவில் இன்றைக்கி அவர் கிங்கு. சுகர், அப்புறம் ஆனியன் அண்ட் பொட்டாட்டோ, இதை இந்த அக்ரிகல்ச்சரல் இதில் வந்து பெரிய லெவலில் அவர் பலமான ஆன ஆள். அதனால் அதன் மூலமாக சிலதை எல்லாம் ரெடி பண்ணி எந்த பிரச்சனையும் வராமல் பாதுகாப்பாக ஆயிட்டார். அவர் அரசியலில் மிகப்பெரிய லெவலில் வரணும்னு பார்த்தாரு. சோனியா காந்தியை வந்து வெளிநாட்டவர்னு சொல்லி தனி கட்சி ஆரம்பிச்சாரு. அதே சோனியா காந்தியோட கூட்டணியை வச்சிருக்காரு, அதையும் பார்க்குறோம். கொஞ்சம் கொஞ்சமா அவருக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு, நம்மளால வந்து பிரதம மந்திரி கனவு இல்லை, முதல் மந்திரி கனவு கூட நம்மளால காண முடியாது போல இருக்கு. நான் தானோ அல்லது தனது மகள் சுப்ரியா சூலே அவர்களோ கனவே காண முடியாதுங்கிற ஒரு நிலையை அவர் உணர்ந்துட்டார். சரி, அப்ப வேற என்ன செய்யலாம், அவரை வந்து வேற விதத்துல யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி சில முன்னெடுப்புகள் நடக்கப்பட்டுள்ளன, நடத்தப்பட்டுள்ளன. இப்ப அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தான் தனி கட்சி ஆரம்பிச்சார். அவருடைய அவரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கட்சி ஒண்ணு தான் வந்து அதனுடைய தன்னுடைய கண்ட்ரோலை வச்சிருக்கணும் மொத்த கட்சியையும். அப்படி இல்லை அப்படின்னா தன்னுடைய மகள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறது எதிர்பார்த்தாரு. ஆனா இங்கதான் வந்து இது இப்ப சில கட்சிகளை பாருங்களேன், இங்க வந்து mamata banerjee சிங்கிள் உமன் கட்சி, அதே மாதிரி பல இடத்துல நீங்க பார்க்கலாம். இப்ப இங்கேயுமே தமிழ்நாட்டிலையும் ஆட்சியில் இருக்கிற டிஎம்கே கட்சி வந்து அவங்க சிங்கிள் பார்ட்டி தலைவர், அவர் சுத்தி பல பேர் மினிஸ்டர்லாம் இருக்காங்க. ஆனா சீஃப் மினிஸ்டர் பார்ட்டி பிரசிடென்ட்னு வர்ற அளவுக்கு வேற யாரும் குரூம் பண்ணல, அவருடைய மகனை தான் குரூம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உத்தவ் தாக்கரே அவரும் அந்த மாதிரி சிவசேனாவை அப்படிதான் வச்சிருந்தாரு. இந்த மாதிரி பல பேரை நீங்க பார்க்கலாம். வந்து இது எல்லாமே என்னன்னா, ஒண்ணு சிங்கிள் மேன் பார்ட்டி இல்ல சிங்கிள் ஃபேமிலி பார்ட்டி ஆயிடும். இது டைனஸ்டி அது இதெல்லாம் எல்லாம் சொல்லுவாங்க. நான் இப்படி வியூ பண்றேன், சிங்கிள் மேன் அல்லது சிங்கிள் ஃபேமிலி பார்ட்டி. சரி, இந்த மாதிரி பார்ட்டிகளை என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்த தலைமுறைகளை வந்து தலைவரா வர்றதுக்கான குரூமிங்னு சொல்ல வளர்த்து எடுக்க மாட்டாங்க. எதனால வளர்த்து எடுக்க மாட்டாங்கன்னா, நான் இப்போ வந்து நீங்க ஒரு பார்ட்டி வச்சிருக்கீங்க, புதுசா ஆரம்பிக்கிற நல்லா பவர்ஃபுல்லாகி நீங்க வந்து தமிழ்நாட்டை ஆள்றீங்க அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, நீங்க வேற ஒருத்தரை குரூம் பண்ணீங்கன்னா அவர் உங்க தள்ளி விட்டுட்டு அவர் தலைவர் ஆயிட்டானா என்ன பண்ணுங்கிற பயம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி பயம் வந்து தான் sharad pawar வந்து தன்னுடைய மகளை முன்னெடுக்க பார்த்தாரு. ஆனால் அஜித் பவார் அவருடைய நெவியூ அவர் வந்து தட்டிட்டு போயிட்டாரு. இப்ப அவரு பின்னாடி தான் மக்கள் ரொம்ப கூட்டம் அதிகமா இருக்கு. sharad pawar சீட்டு ரொம்ப கம்மி, ஜெயிச்சது மகாராஷ்டிரால ஜெயிச்சது ரொம்ப கம்மி. அதே மாதிரி தான் சமாஜ்வாதி பார்ட்டி, முலாயம் சிங் யாதவ், அவருக்கு அடுத்தது அவருடைய பையன் அகிலேஷ் யாதவ். இந்த மாதிரி பார்ட்டிகளை வந்து இரண்டாம் நிலை தலைவர்களை முதல் கட்ட தலைவருக்காக ஒரு அதை அவங்கள வளர்த்து விடுறது இது வந்து அந்த பிலாசபி அப்படிங்கிறதே கிடையாது. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க இப்போ இதோட முடிஞ்சு போயிடும். அது அதுக்கப்புறம் வர வர்றது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். தமிழ்நாட்டுல வந்து அது ஒரே ஒரு இன்சிடென்ட் நடந்தது. எம்ஜிஆர் தலைவர் தலைவராகவும் சீஃப் மினிஸ்டர் இருந்தார். அவருக்கு சந்ததி இல்லாதனால ஜெயலலிதா அம்மா வந்தாங்க. அவங்களும் தனிப்பட்ட முறையில பவர் இருந்து வந்தாங்க. அதுக்கப்புறம் ஆனா பாருங்க, அது ஒன்றும் ஒரு சிஸ்டம் ஆச்சு. அதுக்கப்புறம் பெருசா அந்த பார்ட்டி வளர்ச்சி அடையாம அப்படியே தான் இருக்கு அப்படின்னு வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க. என்னுடைய அதெல்லாம் படிச்சு தான் நான் உங்ககிட்ட எடுத்து சொல்றேன். எல்லாம் பல அரசியல் வல்லுநர்கள் இது மாதிரி இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி வளர்ச்சி அடையாம தலைவர்களை வந்து தனக்கு கீழேயே ஒரு, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்லேவரி அப்படிங்கிற மாதிரியே வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது இவங்க இப்ப இவர் என்ன பண்றாரு, தனக்கு போட்டியா அஜித் பவார் வந்துட்டாரு. அதனால தன்னால என்ன செய்ய முடியும், தான் வந்து காங்கிரஸ்ல இருந்து தான் பிரிஞ்சு வந்தாங்க. காங்கிரஸ் வந்து சரத்பவாரை என்னைக்குமே நம்ப மாட்டேங்குது. ஓரளவுக்கு பக்கத்துல வச்சுப்பாங்க கூட்டணி அப்படிங்கிற மாதிரி. ஆனா முழுமையான நம்பிக்கை அவர் மேல வரும். இந்த காங்கிரஸால தான், காங்கிரஸ்ல அவர் இருந்த போதுமே ஒரு மிகப்பெரிய தலைவராக இருந்த போதுமே அவருக்கு மரியாதை மட்டும் எதுவுமே கிடையாம தான் இருந்தது. எல்லாமே வந்து காங்கிரஸ்ல இருக்கிற காந்தி குடும்பத்து கையில தான் எல்லா பவரும் இருந்தது. அவங்களுக்கு யாரு சுத்தி நின்று கோஷம் போடுறாங்களோ அவங்களுக்கு தான் பவர் சென்டராகவும் ஃபேமிலியை அணுகக்கூடியதாகவும் இருந்தது. அதனால பிரிஞ்சு வந்து அதனால அவருக்கு என்னன்னா எப்பவுமே வந்து காங்கிரஸ் மேல ஒரு வன்மம் இருந்துகிட்டே தான் இருந்தது. எப்படி இந்த காங்கிரஸை விடக்கூடாது, முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்காக முன்னெடுப்பு தான் இப்ப வந்து mamata banerjee அவர் ஆதரிக்கிறார். First point. சரி, இதுல என்னென்ன பாயிண்ட்லாம் இருக்குங்கிறத நம்ம கொஞ்சம் விரைவா பார்த்துடலாம். காங்கிரஸ் தலைவரா கூட்டணியில இல்லை அப்படின்னா இப்ப இருக்கிற ஒரு அப்பீல் அப்படின்வாங்களா, பப்ளிக் ஒப்பீனியன் ஆர் பப்ளிக் அப்பீல்னுவாங்கல்ல, அது குறைஞ்சிரும். First point. Congress கடைசி பெஞ்சுக்கு மாதிரி இருக்கு, அங்க தள்ளப்படும். முன்னணியில இருக்கிறது mamata banerjee. அவங்களுக்கு என்ன ஆகுங்கிறது அடுத்த இதுல பார்க்கலாம். இப்ப இதை முடிச்சலாம் காங்கிரஸ் பத்தி. ஆக மொத்தம் காங்கிரஸ் வந்து slowly it will fade away அப்படின்னு வாங்கல, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சன்செட் அப்படிங்கிற மாதிரி அப்படியே இறங்கி இருட்டுல போயிடும். அது யாரும் ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டாங்க, யாரும் ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க, யாரும் அந்த பார்ட்டிக்கு மேல ஒரு ஃபேவரபிள் பார்ட்டி இதுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு ஒரு ஸ்டேஜில் இல்லாமே ஆயிடும். அது ரொம்ப ஸ்ட்ராங் ஹோல்டு காங்கிரஸ் அந்த மாதிரி. இப்போ வயநாடுல வந்து பிரியங்கா காந்தி ஜெயிச்சிருக்காங்க. அங்கே பாருங்க, அவங்க ஓட்டு இவிஎம்ல தான் ஜெயிச்சிருக்காங்க. அங்கே ஏன் ஓட்டு இது வேணும், நான் போட்டியிட மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே. ஒரு வாக்குச்சீட்டு முறை இல்லை, இவிஎம் முறையில தேர்தல் நடக்குது, நான் பாய்காட் பண்றேன். நான் வெளியில வந்து ராகுல் காந்தி ஐயா அவரே வந்து அமேதியில அப்படித்தானே ஜெயிச்சிருக்காரு. அதனால இது வந்து தட்டுக்கிட்டு சால்ஜாப்பு பிடிக்கல. டீப் ஸ்டேட்டுக்கு வந்து இந்த கட்சி இப்ப இருக்கிற கட்சி மத்தியில இருக்கிற கட்சி ஆளக்கூடாது, காங்கிரஸ் வரணும், தங்களுக்கு யாரு தோதா இருக்காங்களோ அவங்க வரணும். காங்கிரஸ்னு மட்டும் இல்லை, அரவிந்த் கெஜ்ரிவாலோ வேற யாரோ வரணும். அப்ப இப்ப இன்னொருத்தர் வர குரூம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு மாதிரி நம்ம போன வீடியோல பார்த்தோம். அதெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா காங்கிரஸை வந்து ஒரு ஆல் இண்டியா லெவல்ல முகம் தெரியாத ஒரு கட்சி, ஆள் இல்லாத ஒரு கட்சி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து நிறுத்த முடியும். அதுக்கான முன்னெடுப்பு தான் முதல்ல கூட்டணி தலைவர் பதவியிலிருந்தே விலக வைக்கிறது. பதவி இல்லைன்னா மதிப்பு வராது.
அது வந்து அரசியல்ல வந்து எழுதப்படாத விதி அது. இப்ப மம்தா பானர்ஜிக்கு வரும், அவங்க பாட்டுக்கு நல்லா வெஸ்ட் பெங்கால்ல டோட்டல் பவர் அப்படின்னுவாங்கல்ல, அப்சல்யூட் பவர் அப்படின்னு. ஆனா அப்சல்யூட் பவர் கரப்ட் அப்சல்யூட்லி அப்படிங்கிற பழமொழியும் இருக்கு. சரி, இங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவரை வந்து நீங்க இந்தி கூட்டணிக்கு தலைவர்னும் போது அவங்க வந்து டெல்லிக்கு தன்னுடைய பவர் சென்டரை ஷிஃப்ட் பண்ணுவாங்க. அங்கேருந்து இங்க மாற்றி அமைக்க வேண்டியதாக. இந்த மாதிரி அவங்க மாற்றி அமைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெஸ்ட் பெங்கால்ல அவங்களுடைய கவனம் சிதறும், குறையும், ஸ்டேட்டை ஒழுங்கா கவனிக்க முடியாது. இங்க வந்து தினம் ஏதாவது ஒரு பார்ட்டி வந்து அவங்க கிட்ட ஏதாவது கேட்பாங்க, இது பண்ணுவாங்க, சாமா அதை பண்ணலாம் இது பண்ணலாம்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தம் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லும் இந்தி கூட்டணி தலைமை பொறுப்புல வந்துடும், அங்க ஒன்றும் இருக்காது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஒரு மாதிரி உத்தே இது ரொம்ப ஈஸியா கணிக்கலாம். இதுக்கு ஒன்றும் பெரிய பொலிட்டிக்கல் நாலேஜ் பிஹெச்டி எல்லாம் பண்ணணுன்றல, அப்படியே கொஞ்சம் டாட்ஸ் கனெக்ட் பண்ணீங்கன்னா நமக்கே தெரிய வந்துடும். அதுதான் அவங்க கூட ஷேர் பண்றோம், அவ்வளவுதான். ஸோ இந்த மாதிரி இடத்துல வந்து அப்போ வெஸ்ட் பெங்கால் என்ன கொஞ்ச நாள் ஆக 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 எப்படி சந்திரபாபு நாயுடு தான் நல்ல பவர்ஃபுல் சீஃப் மினிஸ்டரா இருந்து நடுவுல கொஞ்சம் தடுமாறி சென்டர்ல தான் பிரைம் மினிஸ்டரா வரலாம் அப்படின்னு நினைச்சு செஞ்சாரோ, அதே அப்ப அடுத்த தேர்தலில் அவர் படுதோல்வி அடைஞ்சாரு ஜெகன்மோகன் ரெட்டி. ஆனா ஜெகன்மோகன் ரெட்டி செஞ்ச பல தவறுகள்னால சந்திரபாபு நாயுடுவால மீண்டும் தம்பிங் மெஜாரிட்டியில வர முடிஞ்சது. அதுக்கு கூடவே ரொம்ப உறுதுணையா இருந்தது பவன் கல்யாண் அவருடைய பார்ட்டி. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இப்போ என்ன ஆகும், வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜியுடைய கான்சன்ட்ரேஷன் குறைய குறைய அங்க நிறைய உள்குத்து இருக்கு. அவருக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் பலர் அங்க இருக்காங்க, கட்சிக்குள்ள இருந்தே உள்குத்து இருக்கு. ஆக மொத்தம் அவங்களுக்கு வந்து இந்த வெஸ்ட் பெங்கால்ல இருக்க தன்னுடைய கண்ட்ரோல், அந்த அதிகாரம், அந்த பரவலான ஒரு மக்களுடைய ஆதரவு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு ஒரு ஸ்டேஜில் அவங்க வெஸ்ட் பெங்காலை இழப்பாங்க. சரத்பவாருக்கு தன்னுடைய கட்சி அழிஞ்சு போனா பரவாயில்ல, மூடிட்டா பரவாயில்ல, ஆனா வேற ஒருத்தர் அவரை என்னோட எடுத்துக்கூடாது. சரி, இது ஒரு பக்கம். சரத்பவாருக்கு காங்கிரஸ் தன்னை மதிச்சு கண்டிப்பா ஒரு பெரிய பதவி கொடுத்துருக்கலாம், கொடுக்கல. அதனால காங்கிரஸ் முடக்கணும். ஸோ ரெண்டு முக்கியமான பாயிண்ட் பார்க்கணும். சரி, இதுக்கு அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த mamata banerjee வந்து தனக்கு போட்டியா தானே வராங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா நாளைக்கு அவங்க பிரைம் மினிஸ்டர் ஆகணும். இவருக்கு வந்து எத்தனை நாளா பதினஞ்சு இருபது வருஷமா அவருக்கு ஆசை தான் பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு சொல்லி. ஸோ அந்த ஆசை அடிபடுறதுனால நீ ஆசைப்படு, நானும் உன்னை சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு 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 அவர் சீஃப் மினிஸ்டராக கூட ஆக முடியாத அளவுக்கு கொண்டு வந்துருவாரோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. இதே மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் ஆக மொத்தம் என்ன ஆகுது, sharad pawar regional party, okay, இப்போ உத்தவ் தாக்கரேய கம்ப்ளீட்டா ஒழிச்சிட்டாரு, அவர் ரீஜனல் பார்ட்டி. அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால் தவிர மற்ற இடத்துல மம்தா பானர்ஜிக்கு ஒன்றும் பெரிய மிகப்பெரிய ஆதரவு எதுவும் கிடையாது, அதுவும் ரீஜனல் பார்ட்டி. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா தன்னால எந்தெந்த ரீஜனல் பார்ட்டியெல்லாம் தன்னுடைய பார்ட்டியை சேர்த்து முடக்க முடியுமோ, க்ளோஸ் பண்ண முடியுமோ அந்த வேலையில தான் இப்ப சரத்பவார் இறங்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு படுது. தென்னிந்தியாவை தவிர மற்ற இடத்துல இருக்கிற லீடர்கள், வட இந்திய லீடர்களே தலைவர்கள் எல்லாருமே என்னன்னா, அவங்களுக்கு வந்து இந்த இந்திய மலைக்கு கீழே தெற்கு பக்கத்துல இருக்கிற எந்த ஸ்டேட்டை பத்தியும் எந்த விதமான புரிதலும் கிடையாது. அரசியல் புரிதல் கிடையாது, மக்களுடைய கலாச்சார புரிதல் கிடையாது, பண்பாட்டு புரிதல் கிடையாது, அவங்களுடைய மொழி பற்றிய புரிதல் கிடையாது. அவங்க எப்பவுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதை கத்துக்கணுங்கிற ஆசையும் கிடையாது அவங்களுக்கு. இதை பத்தி முனைந்து ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசையும் அவங்களுக்கு இருக்காது. அதனால என்ன பெனிஃபிட் அவங்களுக்கு, என்ன டிஸ்அட்வான்டேஜ், சாதக பாதகங்கள்னு பார்த்தா பாதகம் தான் அதிகம், சாதகம் ஒண்ணுமே கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இங்க வந்தாங்கன்னா மக்களோட அவங்களால கனெக்ட் பண்ண முடியாது, ஒன்றிணைய முடியாது, அவங்களால லாங்குவேஜ் வராது. அதோட இல்லாம நீங்க mamata banerjee யை நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய ப்ரொனவுன்சியேஷன் ஹாரிபிளா இருக்கும். தப்பு கிடையாது, ஏன்னா அவங்களுடைய தாய்மொழி சார்ந்த ப்ரொனவுன்சியேஷன். இப்ப mamata banerjee மாதிரி ஒரு ஆல் இண்டியா தலைவராக INDI கூட்டணி வர்றாருன்னா அவர் இங்க வந்து எந்த மாதிரி பிரச்சாரம் பண்ண முடியும்? இந்த அஞ்சு ஸ்டேட்டையும் எடுத்துக்கோங்க, அதாவது தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரி, அப்புறம் இது ஆறாவதா தமிழ்நாடு எல்லாம் எடுத்துட்டா கூட அவங்க எந்த மொழியில பேச போறாங்க, என்ன பண்ண போறாங்க, என்ன ப்ரொனவுன்சியேஷன் இருக்க போது, ஒன்றும் வேணாம். சரி, கலாச்சாரமா ரீதியா ஏதாவது இது பண்றாங்களா, அதுவும் இருக்காது. இந்த இடத்துலதான் இப்ப இருக்கிற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் எல்லாரையும் விட பெட்டரா பண்றாரு. எதனால பண்ற போறாங்கன்னா, அவருக்கு எதையுமே கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறது. First point. அவர் தெரியுதோ, ப்ரொனன்சியேஷன் வருதோ வரலையோ, ஏன் உளறி கொட்டுறாருன்னு கூட நீங்க சொல்லுங்க. ஆனா திருக்குறள் சொல்றாரு, மற்றபடி தமிழ்ல சில விஷயங்களை பத்தி பேசுறாரு, பாரதியாரை பத்தி அவருடைய கவிதையை வாசிக்கிறாரு, அதை தவிர வேஷ்டியை கட்டிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. அந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா அவரால் வந்து நான்கு திசையிலிருந்து அவரால் மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராகவும் மக்களோடு மக்களாக ஒன்றிணையக்கூடிய தலைவராகவும் இருக்கிறார். இந்த இடத்துலதான் நான் பல வீடியோல நான் சொல்லியிருக்கேன். அண்ணாமலையும் அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கு அவருக்கு. எங்க போனாலும் வெளிநாட்டுக்கு போறது வந்து சும்மா ஊர் சுத்தி பாக்குறது, அங்க போய் படிச்சுட்டு வர்றாரு. அங்க இருக்கிற பல பேர் பல நாட்டுல இருந்து வந்தவங்க வந்து அவங்களை அப்ரிஷியேட் பண்றாங்க. அங்கதான் அவருடைய அறிவு மிளருது. அதே மாதிரி இங்கேயும் பாத்தீங்கன்னா பல லாங்குவேஜை கத்துக்கணுங்கிறார். ஹிந்தில அழகா பேச ஆரம்பிச்சிட்டாரு, இங்கிலீஷ் சொல்ல வேண்டாம், தமிழ் நல்லா பேசுறாரு, கன்னடம் தெரியும். அதே மாதிரி பல கலாச்சாரங்களை பத்தி அவர் உதாரணம் காட்டி பேசுறாரு. அதுதான் என்ன அப்படின்னா, நீங்க வந்து இந்தியால இந்த மாதிரி வேற்றுமையில் ஒற்றுமை இருக்கும்போது, பல வேற்றுமைகள் இருக்கும்போது அதனுடைய தலைவரா பேன் இந்தியா தலைவர் அவர் ஏற்கனவே ஆகிவிட்டார் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ரெண்டு மூணு வீடியோல நான் அதை பத்தி சொல்லியிருக்கேன். அந்த இடத்துலதான் அவர் வந்து அந்த கற்றுக்கொள்ளும் ஆர்வம், ஒன்றிணையக்கூடிய ஆர்வம், இதெல்லாம் அவருக்கு உதவிகரமா இருக்கு. அது வந்து அவர் மோடி கிட்ட இருந்து கத்துக்கிட்ட ஒரு லெசன்னு சொல்லலாம். அதை அவர் அதை ஸ்ட்ரிக்டா ஃபாலோவும் பண்றாரு, நல்ல விதமா ஃபாலோ பண்ணி நல்லா முன்னெடுக்கிறாரு. எந்த கேள்வி கேட்டாலும் தரமான பதிலையும் சொல்றாரு. அதையும் நம்ம குறிப்பா கவனிக்கணும். சரி, இதெல்லாம் இருக்கும்போது எங்க சார் கொண்டு போய் நிற்கும் இது அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த ரீஜனல் பார்ட்டிகள், அதாவது கட்சிகள் எல்லாம், ஏன்னா அது ஒண்ணு தனிநபர் பார்ட்டியா இருக்கு, இல்ல அது வந்து ஃபேமிலி பார்ட்டியா, குடும்ப பார்ட்டியா, அது கொஞ்சம் கொஞ்சமா வரும். அந்த மாதிரி இதை இப்ப சரத்பவாருக்கு சில ரோல் இருக்கு, அவர் அந்த பக்கம் ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. இப்ப mamata banerjee ஆதரிச்சிருக்கிறது வந்து எனக்கு மிகப்பெரிய சந்தேகத்தை உண்டு பண்ணிருக்கு. என்ன செய்ய போறாரு இவரு அப்படிங்கிறது தான் எனக்கு சந்தேகமா இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் யாராவது வருவாங்க, ஏதாவது ஒரு லீடர் வந்து ஒன் மேன் பார்ட்டி இல்லைன்னா ஃபேமிலி பார்ட்டி, இது கொஞ்சம் கொஞ்சமா இதுவாகி வரும், ஃபிசில் அவுட் ஆகும். அப்ப வந்து ஒரு தேசிய உணர்வோடு உள்ள எல்லா மாநில மக்களையும் ஒன்றாக கருதக்கூடிய ஒரு பார்ட்டி கண்டிப்பாக வரும். அது வந்து எது அப்படின்னு நீங்களும் யோசிச்சு பாருங்க. சமாஜ்வாதி பார்ட்டி, அதுக்கப்புறம் உத்தவ் தாக்கரேயோட சிவசேனா, சரத்பவாரை தவிர இந்த ரெண்டு பார்ட்டியுமே mamata banerjee வந்து INDI கூட்டணியினுடைய தலைவராக வர்றதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இவங்க கிட்ட மொத்தமாக எவ்வளோ எம் எம்பிஸ் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காங்கிரஸ் தொண்ணூற்றி ஒம்பது எம்பி இருக்காங்க, இவங்க வந்து எழுபத்தி நாலு எம்பி இருக்காங்க. அதனுடைய யார் யார் அதில் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உத்தவ் தாக்கரேயோடது ஒரு ஒம்பது எம்பி இருக்காங்க. அதுக்கப்புறம் சமாஜ்வாதி பார்ட்டி வந்து முப்பத்தி ஏழு எம்பி இருக்கு. அது தவிர திரிணாமுல் காங்கிரஸினுடைய, அதாவது mamata banerjee சொந்த கட்சியில இருபத்தி எட்டு பேர் இருக்காங்க. ஸோ ஆக இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு எழுபத்தி நாலு எம்பி வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இது வந்து இந்தியா டுடேல வந்திருக்கு. mamata banerjee இது INDI கூட்டணிக்கு தலைவராக வரணும். இதுக்கு பல காரணங்கள் உங்களை சொல்லும்போது ராகுல் காந்தி மேலே வந்து நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்கு. பல தேர்தல்கள் அவர் தலைமையில நடந்து, INDI கூட்டணிக்கு அவர் தலைமையாக இருந்து நடந்து எல்லாத்துலேயும் தோல்விதான், வெற்றிங்கிறது ஒரு இடத்துல கூட வரலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை தவிர என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதுக்கு நடுவில் இன்னொரு குட்டி கலாட்டான்னுவாங்களே அந்த மாதிரி என்னன்னா, இந்த உத்தவ் தாக்கரே வந்து பாப்ரி மஸ்ஜித்தை பற்றி ஏதோ ஒரு கமெண்ட் அடிச்சிருக்காரு. அவர் சிவசேனாவுடைய தலைவராக இருந்த அவருடைய அப்பா பால் பாலா சாஹேப் தாக்கரே தான் வந்து பொறுப்பெடுத்துக்கிட்டார். டிசம்பர் நைன்டீன் நைன்டி டூ ஆறாம் தேதி, சிக்ஸ்த் டிசம்பர், அதை வந்து நாங்கள் பொறுப்பெடுத்துக்கிறோம் பாப்ரி மஸ்ஜித்துக்கு அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக அறிக்கை விட்டார். அதனால் அது சார்ந்த ஒரு விஷயத்தை பற்றி இவர் இப்போ ஏதோ சொன்ன உடனே சமாஜ்வாதி பார்ட்டி உடனே டிசைட் பண்ணிட்டு உடனே ஒரு அறிக்கை, அவங்க எங்களுக்கும் உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனா கட்சிக்கும் இனிமே எந்த இதுவும் கிடையாது, அலையன்ஸும் கிடையாது, நாங்கள் அதுலேருந்து விடுபடுறோம், அதுலேருந்து நாங்கள் வெளியில் வந்துட்டோம் அப்படின்னு. அதோடு இல்லாமல் அவர் உத்தவ் தாக்கரே கடுமையாக சாடி இருக்காரு அகிலேஷ் யாதவ் சமாஜ்வாதி பார்ட்டி. இதுக்கு தவிர இன்னொரு கூத்து ஒன்று நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னாக்கா, சமாஜ்வாதி பார்ட்டியில் ராம் கோபால் யாதவ் அப்படின்னு இருக்கார். அவர் வந்து முலாயம் சிங்க்கே ஒரு ரைட் ஹேண்ட் மாதிரி இருந்தவர், பவர்ஃபுல், ஒன்று எல்லாம் சொந்தக்காரங்க தான், சித்தப்பா பெரியப்பா அந்த மாதிரி சொந்தம் தான் அகிலேஷ் யாதவ். நடுவில் கொஞ்சம் அவரோட முரண்பட்டு இருந்தார். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து சமாஜ்வாதி பார்ட்டி, ஏன்னா இவரெல்லாம் தலைவராக வர வேண்டியது அப்படின்னு. ஏதோ ஃபேமிலி பார்ட்டி ஆனதுனால வெளியில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் வருத்தப்பட அர்த்தம் செய்வாங்க. ஆனால் ராம்கோபால் யாதவ் இத்தனைக்கும் அவர் சித்தப்பா, அவரே கொஞ்சம் பிரேக் அவே குரூப் மாதிரி போனார். ஆனால் போ போகலை, வந்துட்டார், அப்படியே இருந்துட்டார், போகவே இல்லை. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னாக்க, இந்தி கூட்டணிக்கு தலைவராக ராகுல் காந்தியும் நாங்கள் ஏற்றுக்க முடியாது. அதுக்கப்புறம் எங்களுடைய சமாஜவாதி பார்ட்டிக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவர் வந்து ஒன்றும் ஒரு வெத்துவேட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கமெண்ட்லாம் கிடைச்சி, எங்களுக்கும் காங்கிரஸுக்குமான எந்த ஒட்டு உறவும் கிடையாது, நாங்கள் பார்ட்டி அலையன்ஸ் கிடையாது, எங்களுக்கு அவர் தலைவரும் கிடையாது, இந்தி கூட்டணிக்கு அவர் தலைவரை நாங்கள் ஏற்றுக்கல அப்படின்னு ரொம்ப கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்காரு. இதை பின்னணியில தான் நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த sharad pawar வந்து எல்லாரையும் ஒரு மாதிரி திரட்டி இப்ப காங்கிரஸை ஒரு மாதிரி ஒதுக்க ஆரம்பிச்சிருக்காங்க இந்தி கூட்டணியில. இதெல்லாம் பார்த்துட்டு தான் பிஜேபி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, காந்தி பரிவார் காங்கிரஸ் ரெண்டையுமே வந்து மக்கள் ஒதுக்கிட்டாங்க, பல கட்சி தலைவர்களுமே ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. அதை பரவலா விமர்சனம் வச்சிருக்காங்க. பிரதம மந்திரி மோடியும் சரி, அவருடைய டீமும் சரி, என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பல பேர் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, வெளிநாட்டு அனலிஸ்ட் எல்லாம் கூட சொல்லியிருக்காங்க, அவங்க வந்து இந்த எல இந்த எலெக்ஷன் முடியறதுக்கு முன்னாடி அடுத்த எலெக்ஷனுக்கு பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்லிட்டு இருக்காங்க நிறைய பேர். அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ் எடுத்து கையில் எடுத்து செய்வாங்க. இதுல வந்து என்ன கவனிக்கணும் முக்கியமானா, பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது வந்து அப்படியே நின்ற நிலையில் ஸ்டாட்டிக் கிடையாது, ஓடிக்கிட்டே இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும், டைனமிக் சிஸ்டம் அப்படின்வாங்க. அந்த மாதிரி அது அந்த மாதிரி மாறுதல் வரும்போது அதை எப்படி எப்படி எல்லாம் சமாளிக்கணும் அப்படின்னு ஒரு இருபது முப்பது ஸ்டெப்பு முன்னாடி யோசிச்சு வச்சிருப்பாங்க. சரி, நடுவில் ஏதாவது இந்த இருபது முப்பது ஸ்டெப் யோசிச்சு கடைசியா ரிசல்ட் வந்து இதுதான் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனால் நடுவுல நடுவுல ஏதாவது மாறுதல் வந்துகிட்டே இருந்ததுன்னா தன்னுடைய பாதை எப்படி கொண்டு போகணுங்கிறதையும் கொஞ்சம் கொஞ்சமா, இது செஸ் கேம் மாதிரி தான். முதல்ல பான் நகர்த்துறோம், அப்புறம் ரூக் நகர்த்துறோம், அப்புறம் நைட் நகர்த்துறோம் போது சரி ஒரு இடத்துல நைட் நகர்த்த முடியாத இடத்துல இருந்ததுன்னா அப்ப வேற ஒரு காயினை நம்ம நகர்த்துவோம். அது மாதிரிதான் அந்த மாதிரி அவங்களும் அதை யோசிச்சு வச்சு இது வந்தா இப்படி செய்யணும், இது வராட்டை வேற மாதிரி செய்யணுங்கிறதெல்லாம் யோசிச்சு செய்யறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. பல பேர் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை பத்தி ரொம்ப அழகா விரிவா சொல்லவும் சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்ப அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஒரு நாட்டை வந்து ஆளணும், அதுவும் வந்து திறமையாக, அதுவும் மக்களுடைய நல்ல ஆதரவுடன் அப்படின்னா அதுக்கு முக்கியமான தகுதி வந்து நீங்க நிஜமாவே ஒரு நேஷனலிஸ்டா இருக்கணும், தேசியவாதியா இருக்கணும், தன்னலம் இல்லாத தலைவரா இருக்கணும், உண்மையான தலைவரா இருக்கணும். இந்த தகுதி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால யாரையும் யாராலும் அசைக்க முடியாது. நீங்க நிச்சயமாவே இருக்கணும். அதாவது தோல்வி அடையிற மாதிரி இருந்தாலும் கூட அதை வெற்றியா மாற்றக்கூடிய திறமையும் அது மக்கள் மூலமான ஆதரவு மூலமாகவும் அது நிலைநிறுத்தப்படும் அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். அதை அது இல்லை அப்படின்னா என்ன பண்ணீங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா பாருங்க, ஒன்றும் இல்லை, இப்போ டீப் ஸ்டேட் அடித்த கூத்துல ஜெலன்ஸ்கி மெனக்கட்டு வந்து ட்ரம்ப் சொல்றாரு உடனடியாக நிறுத்துங்க போற ரஷ்யாவோட அப்படின்னா, யுக்ரைன் ரஷ்யாவோட அதெல்லாம் முடியாது, நான் கடைசி வரைக்கும் பார்ப்பேன் அப்படின்னு திமிருத்தனமாக பேசிட்டு இருக்காரு ஜெலன்ஸ்கி. அங்கேருந்து மக்கள்லாம் ஓடுறாங்க போலண்டுக்கும் இதுக்கும். அதை பற்றி ஒரு ரொம்ப ஒரு மிக மிக வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தியை நான் படித்தேன். ஜெலன்ஸ்கியை பார்த்தோம், அது பாட்டுக்கு ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் மொய்சுவை பார்த்தோம், அதுக்கப்புறம் யூனுஸ் பார்த்தோம். எக்ஸாக்டா மால்டீவ்ஸ்ல என்ன நடக்குதோ அதை விட மோசமா வந்து பங்களாதேஷ்ல யூனுஸ் நடத்திக்கிட்டு இருக்காரு. மொய் பாகிஸ்தானை விட ஒரு கேவலமான நிதி நிலைமைக்கு வெகு சீக்கிரத்துல வந்துடும். இப்ப லேட்டஸ்டா நான் படிச்சது என்னன்னாக்க, மிகப்பெரிய டெக்ஸ்டைல் பார்க் அது மூடியாச்சு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நூத்தி எழுபது மிகப்பெரிய நல்ல, அதாவது பிராண்டை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண துணி டெக்ஸ்டைல் கம்பெனிஸை இழுத்து மூடிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, அதுவும் போயிடும். அது அதாச்சு. அதே மாதிரி அதுக்கப்புறம் நிறைய பேர் இது மாதிரி பார்க்குறோம். இப்போ
பூட்டான் மன்னர் நல்ல ஸ்ட்ராங்கா இருக்காரு இந்த விஷயத்துல.
இது மாதிரி நிறைய இடத்துல நீங்க வந்து இந்த டீப் ஸ்டேட் வந்து தன்னுடைய ஆளை வச்சிருக்கு, இங்கதான் அந்த பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வரும். யோசிச்சு பாருங்க, இப்ப நாளைக்கு வந்து டீப் ஸ்டேட்டோட ஆளா அறியப்படக்கூடிய ஒரு இந்தியர் வந்து அவர் குடியுரிமை இன்னும் பிரச்சனை இல்லை, இருக்கு, ஏற்கனவே சொன்னதுதான். ஒரு அவரை வந்து தலைவராக வச்சுட்டாங்கனாக்கா என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். இப்போ மற்ற ஸ்டேட்ல நமக்கு எக்ஸாம்பிளா தெரியுதுல்ல, அது மாதிரி இதுவும் இது எக்ஸ அந்த நாலு எக்ஸாம்பிளோட இது அஞ்சாவது எக்ஸாம்பிளா இருந்தது. ஸோ இதை உங்களுடைய ஷேர் பண்ணியிருக்கேன். உங்க கருத்துக்களை பதிவிடும். நன்றி, வணக்கம்.